எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. உலகத்தார் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பரவட்டும். இது நூரானி நிவர்த்தி. இன்ஷா அல்லாஹ் எங்கு சென்றும் தீராத சகல பிரச்சனைகள், சகல தீய சக்திகள், உடல் பிணிகள் அனைத்துக்கும் பரிபூர்ண நிவர்த்தி. இன்ஷா அல்லாஹ் நாம் கூறும் வழிமுறைகளில் சிறிதும் தவறில்லாமல் செய்துக்கும் எவரும் இன்ஷா அல்லாஹ் தோல்வி அடைவதில்லை. நாம் தொழில் வசியத்துக்கு சில பரிகாரங்கள் கூறியிருக்கிறோம். அதில் ஒன்று என்பது ஏழை எளியவர்கள் கூலி தொழிலாளிகளுக்காக 350 உள்ள கட்டு. இது பார்ப்பவர்கள் சரியாக பார்க்கும்போது புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதற்காக போட்டிருக்கோம் அந்த 350 என்பது சரிவர தொழில் அமையாத ஏழை தொழிலாளிகள் கூலி தொழிலாளிக்காக அதை போட்டுள்ளோம். ஒரு நாளைக்கு வெறும் 10 ரூபாய் கணக்கில் மாத கட்டு, மாதம் மாதம் மாற்றக்கூடியது. அதே மாதிரி பல வகை பரிகாரமும் தொழில் வசதி போட்டிருக்கோம். ஆனால் மற்றது போட்டதெல்லாம் கவனிப்பது இல்லை. தாய்த்தீவும் போட்டிருக்கோம். அதேமாதிரி பெரும் பெரும் அச்சரங்களும் உண்டு, பெரிய நிலைகளுடைய தொழில் வசதியும் உண்டு. ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு 350 மட்டும்தான் எல்லாரும் கவனிக்கிறார்கள். இது என்ன பெரிய ஒரு கூத்து என்றால், பெரும் பெரும் கான்ட்ராக்டர்கள், அதாவது தொழிலாளிகளை வைத்து பெரிய பெரிய கட்டட வேலை செய்பவர்கள், அதே மாதிரி வந்து நகைக்கடைகள் ஜுவல்லரி வைத்துள்ளவர்கள், அதே மாதிரி வந்து ஜவுளி பட்டு ரகங்கள் விற்பனை செய்பவர்கள், அது பெரிய பெரிய தொழில் செய்பவர்கள் தான் இந்த 350 பார்த்து கொண்டு கேட்கிறார்கள். நான் கொடுக்கும் அந்த நிலையிலே வந்து நமக்கு சொல்லியிருக்கிறோம். அதாவது கூலி தொழிலாளிகள் ஏழை எளியவர்களுக்காக இந்த மாதம் மாற்றக்கூடிய கட்டு, இது நம்மால் செய்யும் உதவி என்று. அந்த கட்டை என்பது, அந்த பரிகாரத்தை என்பது, தொழில் வசதி என்பது பெரிய பெரிய தொழில் அதிபர் கேட்கும் போது நாம் எப்படி சொல்லி புரிய வைப்பது தெரியல. நம்ம ஒன்று போட்டோம்னா தெளிவாக பார்க்கணும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் தேவையோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த பரிகாரத்தை பண்ண வேண்டும். இப்போ சிறு உதாரணம் சொல்கிறேன். குடிசை வீடும் உண்டு, ஓட்டு வீடும் உண்டு, கல் வீடும் உண்டு, காங்கிரீட் வீடும் உண்டு, மாடி வீடு உண்டு, பல மாடி கட்டடம் உண்டு. எல்லாரும் வந்து வீடு தான். ஆனால் எல்லாம் ஒரே ரகமாக ஒன்றுக்கு ஒன்று வீடாக இருந்தாலும் வித்தியாசப்படுது. அதோடைய தன்மைகள் என்பது ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம் உண்டு. அதே மாதிரி தான் ஒரு ஒரு பரிகாரத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதில் என்ன வித்தியாசம், இதில் என்ன வித்தியாசம் என்று சில பேர் கேட்கிறார்கள். அதுக்கு தான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த உதாரணம் சொல்லிக்கிறோம். வீடு வீடு தான், ஆனால் ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒரு தராதரம் இருக்குது. அதோடைய மேன்மைகளும் அதோட கட்டடத்துடைய அந்த தன்மைகள் மாறுபடும். அதே போல தான் ஒரு ஒரு பரிகாரத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மையை என்பது முதல்ல நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த தொழில் வசியம் என்பது நம்ம செய்யும் கூடும். இது உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, உங்கள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வருமானம் தகுந்த மாதிரி நீங்கள் கேட்டு செய்து கொள்ளவும். ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கக்கூடியது என்பது நீங்கள் பயன்படுத்தணும் என்பது நினைப்பது தவறு. ஏன்னா ஒரு நாளைக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் போதும் என்பது கேட்பவருக்கு இந்த 350 கட்டு வைத்து உள்ளோம். அதே மாதிரி தாய்த்தும் இருக்கிறது. அது என்பது சாதாரண பிரச்சனைகள் தாய்த்து போதுமானது. ஆனால் பெரிய பிரச்சனைகள், தீய சக்திகள் பாதிப்பு, இல்லைன்னா சிஹர் சொல்கிற அந்த செய்வனிகள், மற்ற வைப்பு சூனியங்களால் பாதிப்பு, ஏதாவது கெடுதி இப்படி இருந்தால் அதுக்கு முதல்ல பரிகாரம் பண்ணி அதை வெளியேற்ற வேண்டும். ஒரு தீயதை வெளியேற்றாமல் நாம் ஒரு பரிகாரம் பண்ணி உள்ளார முடக்கக்கூடாது. தாய்த்து என்பது உடல் கட்டு, நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லாமே வெளியேற்றி விட்டு நம்ம தாய்த்து கட்டுறோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனையை வைத்துக்கொண்டு தாய்த்து கட்டுனால் உள்ளார அது அமுங்கி உட்காந்து விடும். அது பல பேர் சொல்வது இல்லை, புரிந்து கொள்ள வேண்டும். தீயதை வெளியே தாய்த்து கட்டினால் மீண்டும் அது தீயது வெளியில் போனது உள்ளார வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லை உள்ளார இருக்க தீயது இருக்கிற போதே நம்ம வந்து தாய்த்து போட்டோம்னா உள்ளார அது முடங்கி உட்காரணும் தவிர அது வெளியேறாது. முடங்கி உட்கார மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஏதாவது காரணம் ஒரு தாய்த்து அது அவுந்து போயிடுச்சுன்னா, உடல் கட்டு உங்கள் விட்டு விலகி போயிடுச்சுன்னா மீண்டும் அதோடைய அனைத்து கோபங்களும் காட்டும் அந்த தீய சக்தி. அது ஏவலாக இருக்கட்டும், சூரியமாக இருக்கட்டும், வைப்பாக இருக்கட்டும், எது வரும். அதனால தான் நம்ம சொல்கிறது முறையாக பரிகாரம் பண்ணுங்கள். பரிகாரம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம சொல்லும் விதிமுறை பிரகாரம் சரி செய்து கொள்ளணும்னு சொல்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொண்டு அதை மாதிரி செயல்படவும். நாம் கூறும் வழிமுறைகள் சிறிதும் தவறெல்லாம் செய்யும் எவரும் இன்ஷா அல்லாஹ் தோல்வி அடைவதில்லை. நாம் அனைத்துக்கும் சரிவர பரிபூர்ண முழுமையான நிவர்த்திகள் செய்கிறோம். இறைவன் கிருபையால் பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைந்து தான் செல்கிறார்கள். ஆகையால் நாம் கூறும் வழிமுறைகளில் பரிபூர்ணம் புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செயல்பட வேண்டும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. உலகத்தார் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானம் பரவட்டும். இது நூரானி நிவர்த்தி. இன்ஷா அல்லாஹ் எங்கு சென்றும் தீராத சகல பிரச்சனைகள், சகல தீய சக்திகள் உடைப்பிலிருந்து பரிபூர்ண விடுதலை நாம் கூறும் வழிமுறைகள் பின்பற்றி பரிபூர்ணமாக செய்து கொள்ளும் யாவரும் இன்ஷா அல்லாஹ் தோல்வி அடைவதில்லை.